எல்லா எல்லா பியூ உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் முக்கியமாக விக்ரணன் ரொம்ப நல்லா பேசினீங்க நிஜமா ரொம்ப நல்லா பேசினீங்க மென்டார் வெற்றி மாறன்னு போட்டுனேன் நான் படத்துக்கு மட்டும் தான் நினைச்சேன் மேடை பேச்சுக்கும் அவர் தான் எனக்கு உட்காருங்க அவர் விட்டதெல்லாம் இவர் எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு நீங்க ரொம்ப நல்லா மென்டார் சார் ஒரு நாள் நாலு பின்னா நான் படம் போனாலும் எனக்கு மின்டர் ஆகிடுங்க சார் ப்ளீஸ் ஐ நீட் இட் சார் இந்த படத்தில் ட்ரெய்லர் பார்த்தேன் எனக்கு ரொம்ப கம்மியான நேரம் இருக்குது நான் நிஜமாகவே ஊருக்கு போனோம் நான் போய் சொல்லு அதனால் இங்கே இருக்க மேலேயும் சத்தியமாக இந்த படத்தை ட்ரெய்லர் பார்த்தேன் எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு மாஸ்க் படம் ஆரம்பிக்க போகிறேன்னு விடுதலை பண்ணும்போது ஒரு நாள் சார் சொன்னார் படம் இந்த மாதிரி ஷூட் ஆரம்பிக்கும் போகுதுன்னு இன்றைக்கி அதோட ஆடி லான்ச்சில் அந்த படத்தோட இந்த டைட்டில் கேட்டவுடனே இந்த கதை என்னவாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது எம் ஆர் ராதா சாரோட மாஸ்க் யூஸ் பண்ணது வந்து ரொம்ப எதிர்பார்ப்புன்னு அதிகப்படுத்துச்சு விஷுவல் பார்க்குறோம்னால அந்த டைலாக்ஸ் ரொம்ப ரசித்தேன் இதெல்லாம் இந்த படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தை தூண்டுச்சு ஆனால் இந்த ஆடி லான்ச் வந்து தனி ட்ரெயிலராகவும் படமாக இருந்துச்சு வந்த எல்லாரும் ஒரு தாறுமாறாக பேசினாங்க அது ராமரில் ஆரம்பித்து ராமர் வந்து தெரியல நான் நான் விடுதலை எப்போ படம் பார்த்த நாங்கள் நாள் வெற்றி சார் கொடைக்கானல் இருக்கும்போது படத்தை ஒரு விட பாத்திரங்கள் செய்வோம் அப்படின்னு ஷூட் ஷூட்ருக்கும் போதே சார் வந்து படம் காட்டுவார் அது அது வெகு சிலர் மட்டும்தான் அது காமிச்சிருக்காங்க அந்த டிஸ்கஷனுக்கு ஆக்டர்கிட்டையும் கேட்குறது ஏன்னா அவர் ஒரு அந்த படத்தில் எவ்வளோ சிந்தித்து அந்த படத்தை இயக்கியிருப்பார் இல்லை வேலை செஞ்சிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும் அதையும் தாண்டி படத்தில் வேலை பார்த்த எனக்கு அதுமேல் ஏதாவது கருத்து இருக்கா ஏதாவது சொல்கிறதுக்கு இருக்கா நான் என்ன நினைக்கிறேன் இந்த நம்ம விக்ரமன் சொன்ன மாதிரி தான் ரொம்ப டெமோக்ராட்டிக்கான ஒரு மனுஷன் நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு முகமும் கிடையாது அவர்கிட்ட எந்த மாஸ்கும் இல்லை அவர் மேடையில் பேசுகிற இல்லை தனியாக அறையில் பேசினாலும் சரி எப்போ பேசினாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வெற்றி தான் இருக்கார் ஸோ அவர்கிட்ட சுத்தமாக மாஸ்கே இல்லாத ஒரு மனுஷன் ஸோ அவர்கிட்ட ஒரு பகிர்ந்துக்கும் போது என்னடா இது கூட ஒருத்தன் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்காது தனக்கு தெரிஞ்ச எதுவாக இருந்தாலும் சக மனுஷங்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல சமமாக நடத்துகிறதுல ஒன் ஆஃப் த பெஸ்ட் ரொம்ப நன்றி நீங்கள் மாதிரி ஒரு ஆளாக இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார் அல்லேருந்து சோமஸ்விய ஸோ அப்போது அந்த சமயத்தில் இந்த ராமருங்க ஒரு ஆளை பார்க்கும்போது ஐயோ பாவம் புள்ள பூச்சி இந்த மனுஷன்ட்ட மாட்டிகிட்டு இருக்க அப்படின்னு நினச்சேன் எனக்கு தான் தெரிஞ்சுது அந்த கிட்ட நம்ம கூட்டமே மாட்டேங்க ராமர் மாதிரி ஆளை மேடையில் ஏற்றி உங்கள் ஊருக்கு போயிட்டு வந்த கதையை சொல்லுப்போனாலே ஒரு மணி நேரம் பேசுவார் போல இருக்குது நம்மளாம் உட்காந்து ஜாலியாக கேட்கலாம் ஸோ ராமர் பேசுனா இருக்கட்டும் நம்ம கிங்ஸ்லி பேசினா இருக்கட்டும் சுப்பிரமணிய சிவாசா பேசுனா இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லா பேசினாங்க ஏதோ சின்ன வயசில் திருவிழாவில் போயிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி பார்த்தா மாதிரியே இருந்துச்சு எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது இந்த எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் வழக்கமாக இந்த மாதிரி வேறு படத்தோட ஆடியோ நினச்சி போனால் போக மாட்டேன் எனக்கு என்ன பேசுறதுனே தெரியாது எதுவுமே தெரியாது யாரையும் தெரியாது ஒன்றுமே தெரியாமல் எப்படி பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப தயக்கத்தில் இருப்பேன் நான் நான் ஒரு அந்த மாதிரி சமயத்தில் நான் ஒரு இப்போ ஜிவி பாடினார்ல ஒரு சிங்கராக பிறந்திருந்தால் ரெண்டு பாட்டு பாடிட்டு போயிடலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் பாருன்னா கூட்டத்தை நம்ம பக்கம் திருப்பிலும் தோணும் ரொம்ப கூச்சத்துல தான் போவேன் நான் முதன் முறையாக வேறொரு ஆடி லான்ச்சுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக போகிறேன்னா அது இந்த படத்தோடு தான் இந்த ஒன்று ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து இந்த வேலை பார்த்த மனசுலாம் உள்ளுக்குள்ளே செம்மையம் அடிச்சுட்டு வந்திருக்கானுங்க போல இருக்குது மேடையில் நாகரிகம் பேசுகிறாங்க ஏன்னா நல்லா பேசிக்கிட்டாங்க இப்போ நல்லா பேசிக்கிட்டாங்க நல்லா இருந்தது வெளியும் தெரிஞ்சுது அப்புறம் இருக்கிறார் இல்லை அப்படிங்கிற அந்த நெல்சனுடைய அந்த காட்சி என்னென்னு அவர் எந்த தூண்டில் இருப்பாரோ துரும்பில் இருப்பாரோ ஆனால் பார்க்குறக்காக நினைக்கிறேன் நானும் தெரிஞ்சு பார்க்க ஆறு ஆசையாக இருக்கேன் மற்றபடி கவின் உங்கள் வாழ்த்துக்கள் கவின் கவின் ஸ்க்ரீனில் பார்க்கறது ரொம்ப பிடிச்சிருக்கு ரொம்ப வசீகரமாக இருக்கீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க உண்மையாகவே ரொம்ப சிலரோட பார்க்கும்போது பிடிக்கும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது அந்த தனிநபராகவே பிடிச்சிருக்கு நம்ம இவர் தான் சொன்னார் நம்ம நெல்சன் சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணும்போது முன்ன பின்னா அடி வாங்கலாம் ஆனால் இதுதான் ப்ராக்டிஸ் பின்னாடி இருக்கிறதுக்கு ஏன்னா எப்பயுமே வந்து வண்டி மேலே ஏறிட்டே இருக்காது வண்டி ஒரு நாள் வந்து கீழே இறங்கும் அப்போது இறங்கும்போது நமக்கு விழுர் அடியை தாங்கிறதுக்கான பலம் இருக்குமான்னு தெரியாது ஆனால் இன்னைக்கு விழுந்து வாங்கிற ப்ராக்டிஸ் பண்ணுற இந்த மென்டல் ஹெல்த் வந்து பின்னாடி என்ன அடித்தாலும் எவன் அடித்தாலும் தாங்குற அளவுக்கு இருக்கும் அப்புறம் ஸோ இந்த ப்ராக்டிஸ் என்றைக்குமே நம்புங்க ஏன்னா அது நீங்கள் சொந்தமாக அனுபவப்பட்டு சம்பாதிக்கிறது ஸோ அது படம் கண்டிப்பாக என்றைக்குனாலும் ஓடுற படமாக இருக்கணும் அது மக்களை போய் சேரணும் அதில் மாற்றுக்கிறது இல்லை பட் ஆனால் அது எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணும்போது நம்ம காலத்துக்கும் நம்மளால் நம்ம சொந்த அறிவோடு சர்வை பண்ண முடியும் கண்டிப்பாக அந்த காலம் உங்களை இம்பார்ட்டன்ட் நம்புகிறேன் இந்த படத்த மெல்ல நிஜமாக பெரிய நம்பிக்கை இருக்குது இந்த ஃபோட்டோவில் கொட்டுற மாதிரி பணம் வந்து ஆண்ட்ரியாவுக்கும் சொக்கு சாருக்கும் கொட்டட்டும் எனக்கு எதாவது பார்த்து பண்ணி விடுங்க பின்னாடி ஏன்னா எட்டு நாளும் கூப்பிட்டு போய் என்னை வச்சு செஞ்சுருக்காங்க ஒன்றாவே எனக்கு பேமெண்ட் பாக்கி இருக்குது ஏதாவது பார்த்து கொடுத்து விடுங்க ஆண்ட்ரியா நான் சின்ன வயசில் பீச்சில் சில பார்த்தேன் அப்புறம் ஆண்ட்ரியாவை பார்த்தேன் அப்படியே தான் இருக்குது ரொம்ப யூ எவ்வளோக் சேம் அது எப்படின்னு தெரிலம்மா அது உங்கள்ல நான் கூப்பிட்டு வந்து ஃபாரின்லேருந்து ஆளுங்க வந்து இன்டர்வியூ எடுக்கணும் எப்படி இத்தனை வருஷம் அப்படியே இருக்கிறீங்க சந்திராவை பார்த்த மாதிரி தான் இருக்கீங்க அதுக்கு முன்னாடி நான் நர்சூஸ் காஃபி ஏதோ ஆட்டில் பார்த்தா மாதிரியே இருக்கிறீங்க அதை ஒரு புறவை ஒன்று கட்டிக்கிட்டு அதே முன்னாடி இதே மாதிரி முடியிருக்கும் நான் அப்பையும் பார்த்துருக்கேன் யாரா இருந்த பொண்ணுன்னு இப்போயும் அப்படி தான் பார்க்குறேன் யாரா இருந்த பொண்ணுன்னு நாலு பொண்ணை என் பையனும் பார்ப்பான் பொழுது யாரா இருந்த பொண்ணுன்னு நிஜமாகவே அதே அழகுமா தெரில வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உட்காருங்களா பெட்ரூமில் போடுவீங்கன்னு தெரில வாழ்க நீங்கள் எனக்கு உங்கள் பேர் கேட்டேன் மறந்துட்டேன் ருஹானி கேசியா பச்சை அவ்வளோ சுந்தர் ஆல் தி பெஸ்ட் மற்றபடி எல்லாேருக்கும் எனக்கு நேரம் இல்லாதால நீங்கள் எல்லோரும் நல்லா இருங்க நான் கிளம்புறேன் சார் வெற்றி சார் நான் கூப்பிட்டு ரொம்ப நன்றி சார் எனக்கு அந்த ஐட்டம்ஸ் அங்கே ரொம்ப பிடிச்சிருந்து சார் அசார் நீ தான் இந்த உங்கள் கை தட்டுறீங்கன்னா உங்கள் எல்லாேருக்கு தான் பிடிச்சுன்னு அர்த்தம் என்னெல்லாம் ஏமாற்ற முடியாது நானே ஏமாத்துப்பேன் ஆனால் அசார் வாழ்த்துக்கள்றேன் அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் கார் எடுத்தது பார்த்தது நீ தான் சொன்னாங்க ஒரு நாளில் பண்ணேன்னு சொன்னாங்க வாழ்த்துக்கள் சார் ஒன்று பார்க்கல சந்தோஷம் வாழ்த்துக்கள் தேங்க்யூ ஸோ மச் ஜிவி சார் இது வரைக்கும் நான் எந்த படம் கேட்டாலும் எனக்கு வந்து பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டதே இல்லை தேங்க்ஸ் ஜிவி சார் ஆனால் ஒரு முறை சொல்லுவார் என்னை கூப்பிடுங்க சார்னு தெரில ஏன் அப்படி பண்றீங்க எனக்கு தெரில சார் ஏன்னா மேடை ஏறி சொன்னால் நீங்களும் எனக்கு பண்ணுறேன்னு சொல்கிற மாதிரி மூஞ்சி வச்சுப்பீங்க நல்லா சொல்லிட்டேன் நான் இல்லை நான் இது வரைக்கும் கேட்டதில்லை நான் சும்மாதான் சொன்னேன் உங்களுக்காக தான் போய் சொன்னேன் இப்போ நான் தேங்க்யூ சார் நெல்சன் எனக்கு உங்களோட ஸ்பீச் எப்போமே ரொம்ப பிடிக்கும் அந்த தேங்க்ஸ் உங்களை பார்க்க நீங்கள் நடித்தது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார் சொன்னேன் இல்லை சார் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்த போதே ரிலீஸ்க்கு முன்னாடி அரசனுடைய இதை நான் பார்த்தேன் உங்கள் டைமிங்கே தனி எனக்கு இன்றைக்கி மேடையில் விக்ரணன் பேசும்போது விக்ரன் டைமிங்கில் ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தை நீங்கள் எழுதுவீங்கன்னு நான் நம்புகிறேன் நான் டைமிங்கு செம்மையாக இருந்தது திடீர்னு எமோஷன் ஆகும்போது இங்கிலீஷ் பேசுகிறாப்புல ஏன் தெரியல இன்னமும் நம்ம ஊரில் அந்த அந்த பிரச்சனை இருக்குது உண்மையை பேசும்போது இங்கிலீஷில் பேசுனா அது உண்மையாக தெரியும் போல இருக்குது ஆனாலும் அந்த ஃபார்முலா ரொம்ப இருக்குது ஏன் நான் வேறு சொன்னா ஓ நான் அப்படி சொல்லியிருக்கேன் இங்கிலீஷில் பேசுனா வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் நான் எனக்கு தெரியல ஆனால் நான் அவரை ரிஜெக்ட் பண்ணான்னு தெரியல இல்லை மேடு ஏறி ஏதாவது எனக்கு சொல்கிறாரான்னு தெரியல என்ன காரணம் பேமெண்ட் அதிகமாக கேட்டுருப்பீங்க ஓகே தேங்க் யூ அப்போ என்னால் பேமெண்ட் கொடுக்க முடிய அளவுக்கு வந்துருக்கு என்ன வாழ்த்துக்கள் நிஜமாக ரொம்ப நல்லாயிருக்கு சொக்கு சார் உங்கள் எல்லாருக்கும் நடக்கும் சார் சார் வணக்கம் சார் வந்த எல்லாருக்கும் நன்றி நான் கிளம்புறேன் தேங்க்ஸ் ஸோ மச் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் அர்ச்சனா ஐ லவ்யூ வெல்சன் சொன்னது உண்மை விக்ரன் சொன்னது உண்மை இந்த இவங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி இவங்களோட டைமிங்கும் பெர்ஃபார்மன்ஸும் சரி வாங்க நல்லா சாப்பிட்டு யாரை பற்றியா தப்பாக பேசுவோம்னு சொல்கிற அந்த கண்ணாடி போட்டு நடந்த அந்த ஒரு ஷார்ட்டு அது படம் ஃபுல்லாக அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அதுவும் யுவர் கிரேட் நீங்கள் நாங்கள் கேட்டுக்கிட்ட மாதிரி நீங்கள் நிறைய படம் பண்ணுங்கள் ப்ளீஸ் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஸோ மச்